வணக்கம். இந்த கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் பிரவீன், ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் அம்மா அண்ணன் மட்டும்தான். அப்பா நான் சின்ன வயதிலேயே இறந்து விட்டார். அம்மா தான் எங்களை பெரிதாக கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள். வீட்டு வேலை, கட்டட வேலை, கிடைத்த வேலையை செய்தார்கள். அம்மா தான் எங்களுக்காக தன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு உழைத்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில் முழுவதும் நாங்கள் தான் உலகம். அண்ணன் தனியாக தொழில் தொடங்கி சில வருடங்களுக்கு பிறகு திருமணம் நடந்தது. அண்ணி ஆசிரியர் வேலை பார்த்து வந்தார்கள். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். ஆனால் கல்யாணம் ஆனதிலிருந்து அண்ணன் எங்களை கவனிக்கவில்லை. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர்களை வளர்த்தார்கள். அவனுக்கு நன்றி என்பது தெரியாது. நான் அதை பற்றி எதுவும் பேசவில்லை. அம்மாவை நான் தான் கவனித்துக் கொள்கிறேன். நான் வீட்டில் இருந்தாலும் அண்ணனுடனும் பேச மாட்டேன், அண்ணியுடனும் அதிகமாக பேச மாட்டேன். எப்பொழுதும் எங்கள் வீட்டில் சண்டைதான். அம்மாவுடன் அண்ணி அடிக்கடி வாக்குவாதம் செய்வாள். அப்படி சண்டை வந்தால் நான் வெளியே போய்விடுவேன். யாரிடமும் சொல்ல முடியாது. அன்றொரு நாள் அண்ணன் தொழில் தொடங்குவதாக என்று சொல்லி அம்மாவிடம் சில காகிதத்தில் கையொப்பம் வாங்கினான். அன்று நான் இல்லை. பின்புதான் எனக்கு தெரிந்தது. அம்மாதான் சொன்னார்கள், அவன் என் பெயரில் தொழில் தொடங்குவது என்று சொன்னதால் நாங்களும் அதை நம்பிவிட்டோம். சில நாட்களுக்கு பிறகு அம்மா எனக்கு பெண் பார்த்தார்கள். அது மாமன் மகள் கீதாஞ்சலி. மாமாவிற்கு பெண் மட்டும். அப்பொழுது மாமா நாம் கஷ்டப்படும் காலங்களில் உதவி பண்ணாதவர்கள், எதற்கு இந்த பெண் என்று நான் கேட்டேன். அம்மா சொன்னார்கள், இப்பொழுது நாம் நல்ல நிலைமையில் இருக்கின்றோம், மாமா பெண் கொடுக்க சம்மதித்தார்கள் என்று. நீ கல்யாணம் பண்ணினால் பின்பு சொத்துக்கள் அனைத்தும் உனக்கு வந்துவிடும் என்றார்கள். நான் சொத்துக்காக கல்யாணம் செய்ய விரும்பவில்லை. ஆனால் அம்மாவின் நிலைமையில் மகிழ்ச்சியாக இருந்ததால் நான் சம்மதித்தேன். அண்ணன் இதற்கு கடுமையாக எதிர்த்தான். அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் என்று என்று என்னிடம் சொன்னான். ஆனால் அம்மா பிடிவாதமாக என் தம்பி மகள்தான் மருமகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அம்மா சொன்னது, உன் அண்ணன் உன் மேல் பொறாமையாகத்தான் இருக்கின்றான். உனக்கு நல்லது நடக்கிறது அவனுக்கு பிடிக்கவில்லை என்றார்கள். நான் அம்மாவை நம்பி அந்த திருமணத்தை சம்மதித்தேன். திருமணமும் நடந்தது. அண்ணனும் அண்ணியும் முகத்தில் சந்தோஷமின்றி திருமணத்திற்கு வந்தார்கள். எனக்கு இது எல்லாம் கவலை இல்லை. கீதாஞ்சலி என் வாழ்க்கையில் வந்தாள், அவ்வளவுதான். அவள் அழகாக இருந்தாள், அமைதியான குணம், கொஞ்சம் திமிராக இருந்தாள். ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படி இருந்தது அவளிடம்.
அன்று முதலிரவு எனக்கு வாழ்க்கை புதிதாக தோன்றியது. அவள் நன்றாக பேசினாள், அன்பாக நடந்து கொண்டாள். அன்று அவளிடம் அனைத்து இன்பங்களையும் எனக்காக காட்டினாள். அன்று நான் அவளை அணைத்து கொண்டேன். கன்னத்தில் முத்தமிட்டேன். உதட்டில் சின்ன கடி சினுங்கினாள். எனக்கு மிகவும் பிடித்தது. அவள் மல்லியப்பூ வாசமும் தென்றல் காற்றும் எங்களை இன்பங்களை கொண்டு சென்றது. உச்சகட்டத்தில் அவள் முனவலின் சத்தம் என்னை சுகத்தில் அதிகமாக சென்றது. அனைத்து இன்பங்களும் நன்றாக முடிந்தது. என் வாழ்க்கை நன்றாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் சில மாதங்கள் கழித்து அவளின் குண மாற்றங்கள் ஆரம்பித்தது. வீட்டு வேலை ஒன்றும் செய்ய மாட்டாள். அம்மாதான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டார்கள். அவள் எங்கு போனாலும் சொல்ல மாட்டாள். இரவு தாமதமாக வீட்டுக்கு வருவாள். நான் கேட்டால் அம்மாதான் என்னை அமைதிப்படுத்துவார்கள். அவள் போக போக சரியாகி விடுவாள். என் தம்பி மகள்தான், அவளிடம் கோபப்பட வேண்டாம் என்று என்னை அமைதிப்படுத்துவார்கள். ஆனால் அவள் தினமும் சண்டை போடுவாள். நண்பர்களுடன் வெளியே தங்கி வருவாள். நான் கேட்டாலும் கோபம் சண்டை எவ்வளவு இருந்தாலும் அம்மா அவளை எப்போதும் கண்டிப்பதில்லை. இரண்டு வருடங்கள் அப்படியே போய்விட்டது. எங்களுக்கு குழந்தை இல்லை. அதை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பித்தார்கள். எனக்கும் மனசும் சோர்வு வந்துவிட்டது. அன்றொரு நாள் மாலை அவளிடம் சொன்னேன், நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் நாம் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கும் என்று. அதுக்கு அவள் சண்டை போட ஆரம்பித்தாள். அவள் சொன்ன வார்த்தை எனக்கு அதிர்ச்சி வந்தது. நம் கல்யாணத்துக்கு பிறகு நான் கர்ப்பம் அடைந்தேன். ஆனால் என் அழகு போய்விடும் என்று பயந்து அந்த குழந்தையை நான் கலைத்து விட்டேன். அதை நான் கேட்டதும் எனக்கு கண்கள் இருட்டி போய்விட்டது. நான் கோபத்தில் அவளை அடித்தேன். அவள் சண்டை போட்டாள். அம்மா அதை கேட்டு வந்தார்கள். அவளை காப்பாற்ற என்னை அமைதிப்படுத்தினார்கள். ஆனால் கீதாஞ்சலி என்னிடம் சொன்னாள், எனக்கு குழந்தை வேண்டாம். என் அழகும் இளமையும் போய்விடும். என் சந்தோஷங்கள் அனைத்தும் முற்றிலும் காணாமல் போய்விடும். அதனால் எனக்கு குழந்தை வேண்டாம். என் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டுமோ அப்படிதான் நான் வாழுவேன். உனக்கு குழந்தை வேண்டுமென்றால் அனாதை விடுதியில் குழந்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் இப்படிதான் வாழ ஆசைப்படுகின்றேன். நீ தடையாக இருந்தால் எனக்கு விவாகரத்து கொடுத்து விடு என்றாள். என்னிடம் மூஞ்சில் அடிக்கும்படி சொல்லிவிட்டாள். அதை சொல்லிவிட்டு அவள் தன் வீட்டுக்கு போய்விட்டாள். பின்பு நானும் விவாகரத்து கொடுத்து விட்டேன். எல்லாம் நாசமாகி போச்சு என்று நானே நினைத்து கொண்டேன். அப்போதுதான் நான் உணர்ந்தேன், அண்ணன் சொன்னது சரிதான். ஆனால் இப்பொழுது பயனில்லை.
ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் அம்மா அண்ணன் அண்ணி சண்டை மட்டும் என்றுமே ஓயவில்லை. என்ன பிரச்சனை, அண்ணன் ஏன் சண்டை போடுகின்றான் என்று குழப்பமாகவே எனக்கு இருந்தது. ஆனால் என் சூழ்நிலை அதை பற்றி நான் கண்டு கொள்ளவில்லை, அப்படியே விட்டுவிட்டேன். அன்றொரு நாள் அண்ணன் பெரிதாக சண்டை போட்டான். அம்மா சொன்னார்கள், நம் வீடு நிலங்கள் அனைத்தையும் நீ எடுத்துக்கொண்டாய், உன் தம்பியை நீ ஏமாற்றிவிட்டாய் என்று. அம்மா அதை பற்றி கேட்டு அண்ணனிடம் சண்டை போட்டார்கள். அண்ணன் அதற்கு பின்பு அண்ணன் அண்ணி தன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு தனியாக சென்று விட்டான். நான் அம்மாவை சமாதானம் செய்தேன். அண்ணன் தானே எடுத்துக்கொண்டான், விட்டுவிடுங்கள் என்று. இதற்கு பின்பு என்ன செய்ய முடியும்? அதனால் நான் அப்படியே விட்டுவிட்டேன். சில நாட்களுக்கு பிறகு அண்ணன் தொழில் விஷயமாக வெளியே சென்றான். அங்கு அண்ணனுக்கு விபத்து நடந்து அண்ணன் இறந்து விட்டார். பின்பு அண்ணனுக்கு வேண்டிய அனைத்து சடங்குகளையும் முடித்தோம். என் வாழ்க்கை முழுதும் சிதைந்து போய்விட்டது. அந்த நாளில்தான் எனக்கு அண்ணன் வீட்டை விட்டு செல்லும் முன்பு எனக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். அண்ணன் எழுதிய கடிதம் எனக்கு கிடைத்தது. அவன் எழுதியிருந்தான், பிரவீன், நீ என் மகன் போன்று உனக்கு நான் எப்பொழுதும் நல்லதுதான் நினைத்தேன். அந்த பெண் உனக்கு சரியானவள் இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் அம்மா தம்பியின் பாசத்துக்காக உன்னை அந்த வழியில் தள்ளிவிட்டார்கள். நான் உன் பேரில்தான் வீடும் நிலங்களையும் எழுதி வைத்தேன். உனக்கு என்றுமே நான் நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நானும் அண்ணியும் நினைத்ததுண்டு. ஆனால் நீ அம்மா பேச்சை கேட்க ஆரம்பித்த பின் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. நீ நல்லவன்தான் பிரவீன். உன் வாழ்க்கை என்றும் நல்லதாகவே அமையட்டும். உன் மனம் பாசத்துடன் இருக்கும் என்றென்றும் உன் அண்ணன். அதை படித்ததும் நான் அழுதேன். அண்ணன் எனக்கு எவ்வளவு நல்ல மனதுடன் இருந்தான் என்பதுதான் உண்மை. அம்மா பேச்சை கேட்டதனால்தான் என் வாழ்க்கை இப்படி சிதைந்து போனது. அம்மாவை எதிர்த்து அண்ணன் திருமணம் செய்து கொண்டதால் அண்ணன் மேல் இருந்த கோபத்தை என்னை வைத்து தீர்த்து கொள்ள நினைத்தார்கள் என்றுதான் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். என்னை வைத்து அம்மா அண்ணனை பழிவாங்க என்னை பயன்படுத்தி கொண்டார்கள் என்று நன்றாக புரிந்து கொண்டேன். ஆனால் அம்மா பேச்சை கேட்டதனால் என் வாழ்க்கை வீணாகிவிட்டது. அந்த உண்மை இப்பொழுதுதான் நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். பின்பு நான் அண்ணியும் குழந்தையும் மீண்டும் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அவர்களை மதிப்போடு நான் பார்த்து கொண்டேன். அம்மா அப்பொழுதுதான் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார்கள். அம்மா இறந்த பின்புதான் அமைதியான வாழ்க்கை ஆரம்பித்தது. இப்பொழுது என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கு. அண்ணன் மகன் மகளோடு வாழ்க்கை நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அதுவே எனக்கு போதும். வாழ்க்கையில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். பாசம் அன்பு எல்லாரிடமும் சமமாக பகிர்ந்தால்தான் வாழ்க்கை இனிமையாகும்.
நன்றி நண்பர்களே. கதையை கேட்ட பின் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேலிருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.